இன்னைக்கு திரும்பவும் நடந்த ஃபைனல் டி டுவெண்ட்டிக்கான ரீமேட்ச் கடைசி ஓவர்ல யாருமே எதிர்பார்க்காத உச்சக்கட்ட பரபரப்பை எகிற விட்டு நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் சரித்திர சாதனையை தற்போது ஆஸ்திரேலியா மண்ணுல அவர் நிகழ்த்தி ஒரு கொடூரமான பயங்கரமான மேட்சை தற்போது நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அணியும் ரீமேட்சாக நடந்த ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி மேட்ச்ல யாருமே எதிர்பார்க்காத பல சம்பவங்களை தற்போது இன்னைக்கு அரங்கேற்றிருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன, இன்னைக்கு நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அணி இரண்டு பேருமே மோதிக்கிட்ட இந்த ரீமேட்ச் தற்போது எதுக்காக மீண்டும் நடத்தப்பட்டிருக்கு, இந்த ரீமேட்ச்ல நம்ம இந்தியா ஜெயிச்சது எப்படி, முக்கியமா இந்த மேட்ச்ல நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் என்னென்ன சம்பவங்களை நிகழ்த்தியிருக்காரு அப்படிங்கிற ஃபுல் டீடைல் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது நேற்று மத்தியானம் நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அணியும் ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி மேட்சை பிரிஸ்பன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் விளையாண்டுருந்தாங்க. இப்படி இருக்க கரெக்டா நான்கு புள்ளி ஐந்து ஓவர்கள் போடப்பட்டிருந்தது. அப்ப அபிஷேக் சர்மா பதிமூணு பந்துக்கு இருபத்தி மூணு ரன் எடுத்திருந்தாரு. கில் பதினாறு பந்துக்கு இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க. ரெண்டு பேருமே தர்ம அடி ஆஸ்திரேலியா போலர்கள் அவங்கள அடிச்சு பொழந்துகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு மழை அப்ப குறுக்கிட்டு மேட்சை கம்ப்ளீட்டா ஃபர்தரா நடத்த முடியாத சூழ்நிலை அப்போ அங்க ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா கொஞ்ச நேரம் அம்பையர்கள் எல்லாருமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, மேட்சை து திரும்பவும் துவங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தப்ப மழை பெருசா பேஞ்சதால திரும்பவும் ஆட்டத்தை துவங்க முடியல, நோ ரிசல்ட் அப்படின்னு அறிவிச்சு வெற்றிக்கான அந்த ட்ரோஃபியை நம்ம இந்தியா கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆட்டமும் மழையால ரத்து, கடைசி ஆட்டமும் மழையால ரத்து. நடுவுல ஆஸ்திரேலியா ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க, நம்ம இந்தியா ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க. இதனால இரண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற விதத்துல நம்ம இந்தியா இந்த தொடரின் வெற்றியாளர் அப்படின்னு நேத்து அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதோட இந்த தொடர் நிறைவடைஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா அங்கதான் பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே நேத்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மைதானத்துல கூடியிருந்த ரசிகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா மேட்ச் அஞ்சு ஓவர் மேட்ச் மட்டும்தான் நடந்திருக்கு, மேட்சை ஃபுல்லா நடத்துங்க, இல்லைன்னா டிக்கெட்டுக்கான காசை ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு மைதானத்தை விட்டு நிறைய ரசிகர்கள் நேத்து வெளியே போகாம மேட்ச் நடக்கணும், இல்லைன்னா டிக்கெட்டுக்கான காசு வேணும் அப்படின்னு எல்லாருமே போராட்டம் பண்ண என்ன பண்றது அப்படின்னு சுத்தமாக பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அவங்களுக்கு புரியல. ஏன்னா India Australia match final match இது, யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதனால டிக்கெட் எல்லாமே பயங்கரமா வித்து தீர்ந்து மிகப்பெரிய அளவுல ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அவங்க கல்லா கட்டியிருந்தாங்க. ஆனா அந்த காசு எல்லாமே தற்போது திரும்ப கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமோ அப்படின்னு தற்போது இன்னைக்கு ஆட்டம் ஃபர்ஸ்ட்ல இருந்து, அதாவது இருபது ஓவர் ஆட்டமாக இல்லாம பத்து பத்து ஓவர் ஆட்டமாக இன்னைக்கு காலையிலேயே பிரிஸ்பன் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா அணி இரண்டு பேருமே ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி, ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி இந்த ஆட்டத்தை விளையாண்டிருந்தாங்க.
இப்படி இருக்க toss ஜெயிச்ச மிச்சல் மார்ஷ் ஃபர்ஸ்ட் நாங்களே பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவங்க பேட்டிங்க்கு வர ஃபர்ஸ்ட் ஓவர் அதே போல இரண்டாவது ஓவர் ரெண்டு ஓவருமே நம்ம பும்ரா ஹர்ஷ்தீப் ரெண்டு பேருமே போட்டாங்க. இந்த சீரீஸை ஏற்கனவே தோத்த அந்த கடுப்புல மிச்சல் மார்ஷ் இருந்திருப்பாரோ என்னமோ தெரியல, ரெண்டு ஓவர்லையுமே பயங்கரமாக ரன் மழை தான். அந்த ஃபர்ஸ்ட் இரண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு ரன்கள் எடுத்துட்டாங்க. இதுல முக்கியமா ஹேட்ரிக் சிக்ஸர் எல்லாம் பறக்க விட்டாரு மிச்சல் மார்ஷ். அதே போல மறு முனையில ஷார்ட்ஸ் அவரும் போட்ட எல்லா பந்தையுமே பவுண்டரிக்கு சர்ரு சர்னு கேப்ல தட்டி விட்டுட்டாரு. இதனால ரெண்டு ஓவர்லயே பயங்கரமான ரன் மலையை குவிச்ச ஆஸ்திரேலியா ஆறு ஓவர் முடியிறப்ப எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஸ்பின்னர் வந்ததுக்கு அப்புறமா இந்த பிச்சில் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அவங்களால எதிர்பார்த்த மாதிரி ரன்னை குவிக்க முடியல. ஸோ இதன் காரணமா நம்ம இந்திய ஸ்பின் பவுலர்கள் மூணு பேருமே தான் அடுத்தடுத்த ஓவர்களை போட ஆரம்பிச்சாங்க. ஃபாஸ்ட் பவுலருக்கு தரவே இல்லை. இதனால ஆஸ்திரேலியா அணி அவங்களுடைய ரன் வேகம் இரண்டாம் பாதியில கட்டுப்படுத்தப்பட்டது. அதன் காரணமா பத்து ஓவர் முழுசா விளையாண்டிருந்த ஆஸ்திரேலியா இரண்டே இரண்டு விக்கெட்டை மட்டும்தான் இழந்திருந்தாங்க. அந்த இரண்டு விக்கெட்டையுமே நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் தான் ஒரே ஓவர்ல வீழ்த்திருந்தாரு. ஸோ ஆஸ்திரேலியா அணி பத்து ஓவருக்கு தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்து தொண்ணூத்தி எட்டு ரன் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற கடினமான டார்கெட்டை தான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவங்க நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்க இந்த தொண்ணூத்தி எட்டு ரன் டார்கெட்டை சேஸ் பண்றதுக்காக அபிஷேக் அதே போல கில் ரெண்டு பேருமே நம்ம இந்தியாவுக்காக ஓப்பனர்களாக உள்ள வந்தாங்க. இதுல அபிஷேக் சர்மா துவக்கத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அதிரடியா அடிக்க ட்ரை பண்ணாரு. இந்த மேட்ச்லயுமே ட்ரை பண்ணாரு. ஆனா அபிஷேக் அவருக்கு சுத்தமா செட் ஆகல. ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்தே நம்ம இந்தியா எப்படி பந்து போட்டாங்க, ஸ்பின்னரை வச்சு ரன் வேகத்தை கட்டுப்படுத்தினாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்ட ஆஸ்திரேலியா முதல் ஓவர்ல இருந்தே அவங்க ஸ்பின்னரை வச்சுதான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக பந்து வீசவே ஆரம்பிச்சாங்க. இதனால முதல் நான்கு ஓவருக்கு நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவருடைய விக்கெட்டையும் இழந்தது மட்டும் இல்லாம பின்னாடியே கில் அவரும் அவுட் ஆயிட்டாரு. நம்ம இந்தியா இது சாதாரணமாக நடந்த வார்ம் அப் மேட்ச் மாதிரி இந்த ஆட்டம் நடந்தாலும் இந்த ஆட்டத்துல தோல்வி அடையிற மாதிரி தான் நம்ம இந்தியா ஆரம்பத்துல இருந்தே பேட்டிங் அப்படிதான் மோசமாக இருந்துச்சு. அஞ்சு ஓவர் முடியிறப்ப திலக் வர்மா அவரோட சேர்த்து மூன்று விக்கெட்டுகளை இழந்து சூரியகுமார் அதுக்கப்புறமா சிவம் துபே ரெண்டு பேருமே ஸ்ட்ரைக்ல இருக்காங்க. ஆனா ஆஸ்திரேலியா அணி பக்கம் வெறும் இரண்டே இரண்டு ஸ்பின் போலர்கள் மட்டுமே இருந்ததால இரண்டாம் பாதியில இருந்து இந்தியாவுக்கு ரன் எடுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு என்னமோ கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால அஞ்சு ஓவருக்கு வெறும் முப்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்திருந்த நம்ம இந்தியா அடுத்த ஆறாவது ஓவர்ல இருந்துதான் சிவம் துபே யாரு போட்டாலும் பரவாயில்லடா அப்படின்னு அந்த ஒரே ஓவர்ல நான்கு சிக்ஸர்களை சர்ரு சர்னு ராக்கெட் மாதிரி பறக்க விட்டாரு. ஆனா அதே ஓவர்ல கடைசி பால்ல கேட்சை கொடுத்து சிவம் துபே அவுட் ஆக அடுத்ததா நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் தான் திடீர்னு உள்ள என்ட்ரியை தந்தாரு. அப்ப கடைசி மூன்று ஓவருக்கு நாற்பத்தி இரண்டு ரன்கள் வெற்றியின் டார்கெட்டாக நம்ம இந்தியாவுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்பதான் கரெக்டா நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவரும் உள்ள வராரு. ஸோ சுந்தர் அவர் உள்ள வராரு அப்படின்னதுமே ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே பயங்கரமா மிரண்டு போக தான் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த தொடர் முழுக்க பயங்கரமான ஒரு ஃபார்ம்ல இருந்தாரு. நம்ம இந்தியாவையும் சில ஆட்டங்கள்ல ஜெயிக்க வச்ச பிளேயர் தான் நம்ம வாஷிங்டன் சுந்தர். இதனால சுந்தர் அவர் உள்ள வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே ஆஸ்திரேலியா பிளேயர்கள் எல்லாருமே கதி கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுந்தர் அவர் உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா ஃபுல் டாஸ் பால் தூக்கி கடாசிட்டாரு. பால் எங்கேயோ போய் விழுந்துச்சு. முதல் பந்தே சிக்ஸர் அடிச்சு ஆஸ்திரேலியா அணிக்கு செம்மையான பீதியை நம்ம வாஷிங்டன் சுந்தர் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த ஓவர் முழுக்க ஒரு பந்தை கூட வீணாக்கல. எல்லா பாலையுமே டபுள் ரன், அதுக்கப்புறமா ஃபோர், இன்னொரு சிக்ஸ், மீண்டும் ஃபோர் அப்படின்னு அந்த ஓவர்லயே கம்ப்ளீட்டா ஆஸ்திரேலியா அணியின் கதையை முடிச்சு இரண்டு ஓவருக்கு வெறும் பதினஞ்சு ரன் எடுத்தா நம்ம இந்தியா வெற்றி அப்படிங்கிற நிலைமைக்கு ஒரே ஓவர்ல வாஷிங்டன் சுந்தர் மேட்சை அப்படியே தலைகீழாக மாத்தி ஆஸ்திரேலியா அணி அவங்களுடைய அந்த வெற்றிக்கான மொமெண்டமை நம்ம இந்தியாவின் வெற்றியின் மொமெண்டமாக ஒரே ஓவர்ல வாஷிங்டன் சுந்தர் அவர் மாத்தி இருந்தாரு. இப்படி இருக்க அடுத்து ஒன்பதாவது ஓவர்ல பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவர் தேவையில்லாம சிங்கிள் எடுக்கிறேன் அப்படின்னு அவராக வெளியே வந்து ரன் அவுட் ஆகி வெளியேற்றாரு. அதுக்கப்புறமா வந்த அக்ஷர் பட்டேல் அவரும் அந்த ஓவர்ல இரண்டு டாட் பால்கள் விளையாண்டு அதுக்கப்புறமா அவருடைய விக்கெட்டையுமே இழக்க கடைசி பால் உள்ள வந்து விளையாண்ட ஹர்ஷ்தீப் அவர் ஒரு சிங்கிளை மட்டும் பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாரு. கடைசி பால் தேவையில்லாம எதுக்கு சிங்கிள் எடுத்தாரு அப்படின்னு தெரியல, சிங்கிளை மட்டும் எடுத்துக்கிட்டு கடைசி ஓவருக்கும் ஹர்ஷ்தீப் அவரு வந்து நின்னுட்டாரு. இதனால கடைசி ஓவர்ல நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கு பதிமூணு ரன் தேவைப்பட்டது. அதாவது மேட்ச் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு மொமெண்டமுக்கு உள்ள வந்து திரும்பவும் ஒரு மாதிரி தோக்குற மாதிரியான சூழ்நிலை அந்த கடைசி ஓவர்ல நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஏற்பட்டிருந்தது. அப்ப மீண்டும் அங்க ஸ்ட்ரைக்ல நின்றுட்டு இருந்த ஹர்ஷ்தீப் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இரண்டு பால் பயங்கரமா பாத்தீங்கன்னா யார்கரை போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறமா மூன்றாவது பால் ஒரு டபுள் எடுத்துட்டாரு ஹர்ஷ்தீப். வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சுந்தர் சொல்ல சொல்ல கேட்காம ஹர்ஷ்தீப் பாத்தீங்கன்னா டபுள் ரன் எடுத்ததால திரும்பவும் இந்த பக்கம் ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சிங்கிளை எடுத்து கொடுத்தாரு ஹர்ஷ்தீப். இதன் காரணமா கடைசி இரண்டு பந்துக்கு பத்து ரன் எடுத்தா மட்டுமே இந்தியா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் கடினமான நிலைமைக்கு நம்ம இந்தியாவை தள்ளப்பட்டிருந்தாரு ஹர்ஷ்தீப். அவர் ஒரு சிங்கிள் எடுத்திருக்கலாம், தேவையில்லாம டபுள் எடுத்து அதுக்கப்புறமா ஒரு சிங்கிள் அப்படின்னு பந்துகள் வீணானதால கடைசி இரண்டு பந்துக்கு பத்து ரன் எடுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இந்தியா இருந்தாலும் அங்க வாஷிங்டன் சுந்தர் இந்தியாவுக்காக ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிக்கல, இரண்டு பாலையுமே சுந்தர் அவர் சிக்ஸர் அடிச்சு ஆஸ்திரேலியா சத்தியமா எதிர்பார்க்கல இப்படி ஒரு அடி நம்ம இந்தியா ரன் சேசிங் பண்ணுவாங்க, அதுவும் கடைசி ஓவர்ல கூட இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நம்ம இந்தியா அடைவாங்க அப்படின்னு ஆஸ்திரேலியா கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு தோல்வி. அதாவது ஏற்கனவே நேத்து இந்தியா ஜெயிச்சிட்டாங்க, கப்பையும் கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே ரசிகர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த ரீ மேட்ச்ல கூட இந்திய அணியின் தோல்வியை நாங்க கொடுக்க மாட்டோம், தோல்வி இந்தியாவுக்கு தரமாட்டோம் அப்படின்னு இந்தியா விட்டு கொடுக்காம பயங்கரமா விளையாண்டு இந்த ஆட்டத்திலையுமே கடைசியா இந்தியா ஜெயிச்சு பயங்கரமா பரபரப்பா நடந்த இந்த பத்து ஓவர் ஆட்டத்துல நம்ம இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுவும் கடைசி ஓவர்ல நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவரால் ஒரு த்ரில்லரான திக் திக் வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில நடந்த இந்த பரபரப்பான இந்த மேட்சை பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க.